வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கனாக்கா, நம்ம ஏன் இப்படி ஆயிட்டோம், நம்மளுடைய எண்ணங்கள் ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி என்னை நினைக்கல எனக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா, நானும் எங்கள் தெருவில் வந்து முப்பது வருஷமாக நான் இருந்திருக்கேன். யாரையும் ஏமாத்தினதில்லை, பொய் சொன்னதில்லை, யாருக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கினதில்லை, யாரும் என்ன சீன்னு கூட சொன்னது கிடையாது. அசிங்கமான வார்த்தைகள் ஒரு வார்த்தை கூட இன்ன வரையும் நான் அசிங்கமாக ஒரு சின்ன வார்த்தையை கூட நான் சொன்னது கிடையாது. அப்படி இருந்தால் நம்ம இத்தனை வருஷம், எனக்கு ஐம்பத்தோரு வயசு ஆக போகுது, அப்படி இருந்துட்டு இப்போ போய் சில சில்லறை கிட்ட போய் சில்லறைத்தனமாக நடந்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது அசிங்கமாக போயிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை. சி என்ன ஏன்டா இப்படி இருந்தோம், ஏதோ சில்லறை சில்லறைத்தனமாக கேட்குதுங்கிறதுக்காக நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதே மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருந்துச்சு. சரியாக தூக்கல. இப்போ காலையிலே எந்திரிச்சு நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எதனாலன்னு கேட்டிங்கனாக்கா, சில கமெண்டு வந்துட்டு வருது, அதுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன் இல்லையா, அதை வந்துட்டு நான் அதை டெலிட் பண்ணி இல்லை ஹைட் பண்ணிட்டு போயிருந்துருக்கணும். அதை விட்டுட்டு போய் அதுங்களுக்கு எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தது தான் இப்போ தப்பாக போச்சு. ஒரு நேற்று சமைச்சிருப்பேன், உங்களுக்கு தெரியும். அமாவாசை அதுமா சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணினேன். வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. செஞ்சு அந்த சாப்பாடை கூட நம்மளை சாப்பிட விடலை. பார்த்தா உடனே அங்கேருந்து ஒரு ஃபோன், என்ன கமெண்ட் இப்படி பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் டெலிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லி டெலிட் பண் நான் டெலிட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். எங்கள் வீட்டுக்காரவங்க தான் டெலிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை பண்ணாங்க. எங்களுக்கு ஐம்பது வயசில் இன்ன வரையும் நாங்கள் சண்டை வம்புன்னு நாங்கள் போட்டுக்கிட்டதே இல்லை. சும்மா சின்னதாக நாங்கள் கத்துவோம், உடனே சேர்ந்துக்குவோம். இப்படி நாங்கள் சண்டை போடணுன்னேவும் நிறைய ஜென்மங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. அவங்க குடும்பத்தில் எப்படி அவங்க ச சந்தோஷமாக இருக்கலாம், சண்டை போடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க இது பண்ணுதுங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுது அப்படின்னுட்டு வந்த உடனேயே எனக்கு அவங்களுக்கு சண்டை வந்து அந்த சமைச்சு வச்ச சாப்பாடை நாங்கள் யாரும் சாப்பிடவே விடலை. ரெண்டு பேர்த்தையும் சாப்பிட விடாமல் அவங்க சாப்பிடாம போகல, அப்புறம் நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சமைச்சு வச்ச சாப்பாடை நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடவே இல்லை. அது அப்போ தான் நினச்சேன், சி நம்ம என்னத்துக்கு நம்ம இப்படி கீழ்த்தரமாக நம்ம இறங்கிட்டோம் அப்படின்ட்டு. யாரோ ஏதோ பேசிட்டு பாருங்க, நம்ம அதை டெலீட் பண்ணிட்டு போனோம். அதை விட்டுவிட்டு அதுங்களுக்கு போய் நம்ம ரிப்ளை பண்ணிக்கிட்டு அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் எனக்கு அது அசிங்கமாக தான் போச்சு. ஏன்னா நம்ம வயசுக்கு அது தேவையில்லை தான். போய் இனிமேல் எந்த கமெண்ட்டு எந்த வீடியோக்குள்ளேயும் நம்ம போகக்கூடாது, போய் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவாக இருக்கிறேன் நான். நமக்கு வர நல்ல கமெண்ட்டுக்கு மட்டும் நம்ம பதில் சொல்லுவோம், இந்த தப்பாக வர்ற கமெண்ட்டுக்கெல்லாம் இனிமேல் நம்ம பதில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்கிறேன். இல்லை நம் நம்மளவே இவ்வளோ தூரம் இது பண்ணி பார்க்குதுங்களே, எங்கள் பொண்ணுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, எதை சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் கூட வீடியோவில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. என்ன சொல்லட்டும் சிரிச்சுக்கிட்டே தான் போகும் தர அதுக்கு இந்த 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 புத்தி சிலதுங்களாம் யாரை கெடுக்கலாம், எப்படிடா அந்த குடும்பத்தை வீணாக்கலான்னு பார்த்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குதுங்கள. அந்த மாதிரி தான் இது ஒரு நிமிஷம் கூட நினச்சி கூட பார்த்ததே கிடையாது. ஏன்னா அதுக்கு தெரியாது அந்த அளவுக்கெல்லாம். எதாக இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே தான் போகும். நம்ம என்ன திட்டுட்டு என்ன சொல்லட்டும் சிரிச்சுக்கிட்டே போகும். அப்படியான ஒரு பிள்ளைவேவும் அதையும் மாற்றி வச்சு பாவம் அதுவும் வீடியோ போடுது, அதுக்கு டென்ஷன் ஆகுது. நமக்கும் பிபி அதிகமாக ஏறுது இந்த கமெண்ட்டை பார்த்தாக்கா. எல்லாத்துக்கும் போகாம ஏன் இவ்வளோ ரெண்டு பேரும் எப்படி க வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த அளவுக்கு இல்லையே, இவெல்லாம் சம்பாதிக்கல அப்படிங்கிற அந்த போராம அந்த எண்ணங்கள்லாம் என்னன்னு எனக்கே தெரியலை. ஆனால் இவ் இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இழுத்து விட்டுக்கிட்டு இருக்குதுங்க. நிம்மதியாக இருந்தோம். இந்த சாப்பாடை கூட நம்மளால் சாப்பிட முடியலைனாக்கா அப்போ பார்த்துக்கோங்களேன். அம்மா சதுமா எல்லாம் செஞ்சு வச்சு கடைசியில் அந்த சாப்பாடை எங்களை சாப்பிட விடலை. இப்படி இருந்த நான் தெய்வம் தெய்வம் தெய்வம்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு என்னுடைய வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு சொல்லி நான் போய்கிட்டு இருந்த பாதையை விட்டு என்னையும் வந்துட்டு அதுங்கள மாதிரியே சாக்கடைத்தனமாக என்னையும் ஆக்கி விட்டுருச்சுங்க. இவ்வளோ கீழ்த்தரமாக இருக்குங்கன்னு நான் நினச்சி கூட நான் பார்க்கவே இல்லை. அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பார்க்க வேண்டியதானே. என்னத்துக்கு மற்ற குடும்பத்துக்குள்ளே வந்து நுழைஞ்சி அது அப்படி இது இப்படின்னு கேட்டு நம்மளையும் பிரச்சனைகளை இழுத்து விட்டுட்டு நம்மளை ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டு அடுத்தவங்க குளிர்காயிறாங்க. அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு கிடக்கணும், நம்ம வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நல்லா இருக்கட்டும், வாழ்க வளமுடன். எப்பயுமே நம்ம நல்லா இருக்கட்டும்னு சொல்லிடுவோம். யாரையும் போய் சாபம் விடக்கூடாது, பேசக்கூடாது, திட்டக்கூடாது. ஏன்னா சில வார்த்தைகள்லாம் வந்து பழிச்சிடும். அதனால் யாரையும் நான் திட்டலை, சொல்லலை, போய் இது பண்ணலை. ஆனால் வந்துட்டு அடுத்தவங்க மனசை வேதனைப்படுத்தாமல் நடந்துக்கோங்க, அதுதான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய இது வந்துட்டு நான் ஏதாச்சும் சொன்னேனாக்கா அது அப்படியே பழிச்சிடும். அதனால தான் நான் யாருக்கும் நான் எதுவும் நான் சொல்ல மாட்டேன் நான். ஏன்னா என்ன என்கிட்ட மோதினவங்க எல்லாருமே என்ன நிலைமையில இருக்காங்கங்கிறது எல்லாத்துக்கும் கூட எங்கள் தெருவில் கூட கொஞ்சம் பேர்த்துக்கு கூட தெரியும். என்கிட்ட என்னை ஏமாற்றி காசெல்லாம் ஏமாற்றிட்டு போனவங்க யாருமே ஒருத்தர் கூட நல்லாவே இல்லை. நான் வந்துட்டு ஆனால் சாவம் விடலை, எல்லோரும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில் நான் முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு இருந்துக்குவேன். ஆனால் என்னிட்ட வந்துட்டு மோதுனீங்க வச்சிங்கன்னா உங்களுடைய நிலைமையும் என்ன ஆகுங்கிறது மட்டும் பார்த்துக்கோங்க. நான் வந்து சண்டைக்கு போக மாட்டேன், வம்புக்கு மாட்டேன். நான் அமைதியாக எதாக இருந்தாலும் கடவுளே நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கிக்குவேன். ஆனால் அந்த கடவுள் அவங்கவுங்களுக்கு என்னென்ன தண்டனையை கொடுக்கணுமோ அதையெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். அதனால இனிமேல் கமெண்ட் பண்ணுறவங்க பார்த்து பண்ணுங்க. நான் நல்லதுக்கு மட்டும் தான் இனிமேல் ரிப்ளை பண்ணுவேன், கெட்டதுக்கு நான் பண்ண மாட்டேன். அதனால் ஹைட் பண்ணி விட்டுருவேன். இனிமேல் பண்ணுற கமெண்ட்டை நல்லதாக கேளுங்க, நல்லது கேளுங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணுவேன். உங்களுக்கே தெரியும், எல்லா கமெண்ட்டுக்கும் நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். அதனால நல்ல எங்கள் என்னுடைய சேனலில் வந்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைபர் இவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே நல்லா தான் பார்த்து நல்லா தான் கமெண்ட் பண்ணுறாங்க. சில சில்லறைகள் சில சில்லறைத்தனமாக நடந்துக்குதுங்க. அதனால் அதை விட்டுருவோம். நம்மளும் அதுங்க கூட சேர்ந்து அந்த மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது. அதனால் பார்த்து பேசுங்க. அடுத்தவங்கள வேதனைப்படுத்தி இதுபடுத்தி அவங்களுடைய இதில் நம்ம குளிர் காயலாம் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்காதீங்க. அது பெரிய பாவம், பாவத்தில் விட்டுரும். நம்ம நல்லதே நினைங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அடுத்தவங்க கெட்டு போகணும்னு நினச்சாக்கா நாம தான் கெட்டு போயிடுவோம். அதனால் என்றைக்குமே அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி பாருங்கள். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் பிள்ளைங்களும் நல்லா இருக்கும். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி.